இந்த மொத்தம் நாலு மாடுங்க காரைக்குடிக்கு எடுத்திருக்காரு. பின்னால் மாடு எங்கடி போற காதை வரைச்சிக்கிட்டு? ஓகேவா? இந்த மொத்தம் நாலு மாடுங்க காரைக்குடிக்கு எடுத்திருக்காரு. இதெல்லாம் வெயில் தாங்கிறது எல்லாம் ஒரு நேரம் ஒரு பத்து பத்து கறக்க வேறு எடுத்திருக்கோம். பத்துங்கிற ஆவரேஜ் ஒரு எட்டாச்சும் நேரத்துக்கு கறக்கும். இதனால கிர் கிராஸ் டைப்பில் அருமையான மாடுங்க. இது இளங்கன்று, இது இளங்கன்னுங்க. எல்லாமே ரெண்டாவது ஈத்தில் எடுத்திருக்கோம். ஆறு பல்லு முளைப்பல்லு அந்த பட்ஜெட்டில் எடுத்திருக்கோம். இன்னும் ரெண்டு மாடு அதில் இருக்குது. கறவை மாடு. இவங்க ஒரு இருபது முப்பது மாடு கட்டுறதுக்கு செட்டு போட்டு இப்போ இப்போ இந்த ஃபஸ்ட்டு நாலு மாடு எடுக்கிறாங்க. அடுத்த வாரம் வந்து ஒன்று எடுப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட இவங்க தான் மில்கிங் மிஷின் வாங்கிட்டு போயிருக்காங்க. போய் எல்லாம் போட்டு நம்மளோட இதுலேயே பண்ணுறாங்களாம்.
உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. நான் பண்ண ஆரம்பிச்சு.
நான் அண்ணன்ட்ட எல்லாமே ஃபோன்லேயே விசாரிச்சிடலாங்க, விசாரிச்சுட்டேன்.
விசாரிச்சாரு. அது இல்லாமல் போனோம்
மில்கிங் அதுக்கு வெளியில் நான் ரெண்டு மூணு இடத்துல கேட்டதை விட அண்ணன்ட்ட சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் பண்ணி கொடுத்துருக்காப்புல. அதோட என்ன பண்ணணும் எது பண்ணணும் எல்லாமே டெமோ காமிச்சிருக்காங்க.
டெமோ காமிச்சிட்டோம். அது இல்லாமல் போன வாரம் இவர் ஒரு விசிட் வந்தார், சந்தை நிலவரத்தை எல்லாம் பார்க்க வந்தார். அவர் வந்த வாரம் வேணுமா போன வாரம் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. இந்த வாரம் கொஞ்சம் விலையெல்லாம் கொஞ்சம் கடுசு தான் இருந்தாலும் இந்த நல்ல மாடு நான் காலையில் வண்டி விட்டு இறங்கும் போது ஃபஸ்ட் மாடு ரெண்டு மாடு ரெண்டு ஜோடியில் பிடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு மாடு எல்லாமே கிராஸ் மாடு தான், அதிக கறக்கிற மாடு தான் எடுத்துருக்குறோம். ஓட்டி விட்றோம் பாருங்க. அதனால நிமிந்துக்கிட்டு போகிறது கருப்பு. அந்த மாட்டு கண்ணு கண்ணு மாறிக்கிற போகுது. ஃபர்ஸ்ட் அதோட விடு கொண்டு போய் பார்த்து கணக்காக போ. ஒரு மாடு தான், ஒரு ரெண்டு மூணு மாடாக இருந்தால் பரவாயில்ல, ஒரு மாடு தான். பார்த்து கணக்காக பார்த்து பசங்க பசங்களுக்கு அது கம்மி பட்ஜெட் மாடு தான் எடுத்திருக்காங்க. இதான் இது இந்த மாடு காரைக்குடிக்கு தான் எடுத்திருக்கு. இது கிராஸ் மாடு. பால் கறந்தாச்சு. பால் ஒரு பதினஞ்சு லிட்டராட்ட வந்துச்சு. அவ்வளோக்குள்ள முன்ன பின்ன வந்திருக்கோம். இன்னும் மடி சொரவையில் இருக்குது இளங்கன்று. மாடு நடக்கிற ஸ்பீடு கூட நீ போக முடிக்கிறீங்க.
மொத்தம் பதினேழு மாடு எடுத்துருக்குறோம். எல்லாமே பெரிய பெரிய மாடு தான் எடுத்திருக்கோம். இந்த வாரம் சின்ன பட்ஜெட் மாடு அவ்வளோக்கு ஒன்றும் பெருசாக சொல்கிற அளவுக்கு இல்லை. ஒரு கன்னியாகுமரிக்காருக்கு மட்டும் ஒரு அளவான மாடுகளாக எடுத்து கொடுத்துருக்கோம். அது போக நம்ம மில்கிங் மிஷினு இந்த வாரம் வந்து இடையில வந்து நம்மக்கிட்ட வீட்டில் வந்து நிறையா வாங்கிட்டு போகிறாங்க. எடை இன்னைக்கு வந்து சந்தையிலே நம்ம கஸ்டமர்கள் வந்து நம்மக்கிட்ட மாடு வாங்கிட்டு மில்கிங் மிஷினும் வாங்கி கையோட ஆட்டோவில் போட்டுக்கிட்டு எல்லாமே போயிட்டாங்க. எல்லாமே ஜென் ஜென்ரேட்டரோடு வாங்கிட்டு போயிருக்காங்க. அஞ்சு மாடு பத்து மாடு கறக்கவே ஜென்ரேட்டரோட நம்ம கொடுத்துருக்குறோம். எல்லாம் வாங்கிட்டு இன்னைக்கு வண்டியில் லோடு ஏற்றி போயிட்டாங்க. இதுக்குன்னு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ண மாடு வாங்க வர்றவங்க கையோட மா மில்கிங் மிஷினும் வாங்கிட்டு கையோட போய்க்கிறாங்க. நம்ம அதுக்கு எப்படி இது பண்ணணும்னு சொல்லி நம்ம சர்வீஸ் மேனை வர சொல்லி அவங்களுக்கு ஒரு கைடும் கொடுத்துட்றோம். இப்படி இப்படி ஃபிட் பண்ணணும் என்ன ஏதுன்னு சொல்லி ஆயிலு பல்செட்ரு எக்ஸ்ட்ரா ஒரு பல்செட்ரு ஆயிலு எல்லாமே நம்ம அடிஷ்னலாக கையில் கொடுத்து நம்ம தாட்டி விட்றாங்க. நம்ம நம்ம கம்பெனி ஸ்டாஃப் சர்வீஸ் மேனே சர்வீஸ் மே ஆளுகளும் வந்து டெமோ கொடுத்துட்றாங்க. சந்தையிலே டெமோ கொடுத்துட்றாங்க.
நீங்கள் வாங்கின மாடுகளுடைய ஆரம்ப விலை
ஆரம்ப விலை ஒரு ஐம்பது ஐம்பதாயிரம் ஐம்பத்தி மூணாயிரத்துலேருந்து இருக்குதுங்க. ஐம்பத்தி மூணாயிரத்து தொண்ணூற்றி ஏழு முடி இருக்குது.
தொண்ணூற்றி ஏழு வரைக்கும் அதிகபட்சம் வாங்கிட்டு தொண்ணூற்றி ஏழு இந்த வாரம்.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாத்துக்குமே டிரான்ஸ்போர்ட்டு எல்லாமே நீங்களே ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டு நம்ம பசங்க இருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணிட்டு இன்னும் நூ இப்போ நான் இருபது முப்பது ரேட்டுக்கு வண்டி வேணுனாலும் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். நம்மளது வந்து எல்லாமே கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா அப் அண்ட் டவுனு தாங்க வாடகை. வழி செலவு டோல்கேட்டெல்லாம் அவங்க பார்த்துக்குவாங்க. வழி செலவெல்லாம் கஸ்டமர் பார்த்துக்கணும். டோல்கேட்டெல்லாம் வந்து நம்ம வண்டி நம்ம பசங்க பார்த்துக்குவாங்க. லோக்கல் வாடகைன்னா ஃபிக்ஸடு வாடகை, ஒரு நூறு கிலோமீட்டருக்கு வந்து ஃபிக்ஸடு வாடகை. லாங்குன்னா கிலோமீட்டர் கணக்கு. அது நாலு மாடு எல்லாம் ஏற்றுனா கிலோமீட்டருக்கு பதினெட்டு ரூபா கணக்கில் நம்ம பண்ணி தரோம். வண்டி வந்து சேஃப்டிங்க. நம்ம ஆளுங்க வந்து எப்பயுமே நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக ஓட்டிகிட்டு இருக்காங்க நம்ம பசங்க. அதனால் நம்ம நம்ம எப்படி பண்ணுறோமோ அதாவது நம்ம பசங்க ஜென்யூனாக போய் லேடிஸாவது ஜென்ஸாவது யாராக இருந்தாலும் டீசெண்டாக போய் இறக்கி கொடுத்து பக்குவம் பண்ணி தான் மாட்டை கொடுத்துட்டு அவங்க நம்மளை நம்ம நம்ம இங்கே வாங்கி கொடுத்துறோம். பசங்க அங்கே போனாலும் இடத்த பொறுத்து எப்படி வச்சுருக்கணும் என்ன பண்ணணும் நம்ம பசங்களும் நம்ம கூட இருந்தனால ட்ரைனிங் கட்டி அவங்களும் சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த மாடு இப்போ நல்லா பாங்கு பாருங்க, இடம் கொஞ்சம் பத்தல, பராமரிப்பு பத்தாதாட்டுக்குது, நல்லா நல்லா கைடு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
சரிங்க. இப்போ வந்த கஸ்டமருங்களாம் புதுசாக ஆளுங்க வந்திருக்காங்களா இல்லை பழைய ஆளுங்க?
இல்லை, பழைய கஸ்டமர் வந்திருக்காங்க. பழைய கஸ்டமர் சொல்லி அவங்க ரெக்கமெண்ட் போன வாரத்துக்கு முன்னால் சொல்லி சொன்ன கஸ்டமர் வாங்கிட்டு போனவங்க ரெக்கமெண்ட் சொல்லி இந்த வாரம் அரியலூர்லேருந்து வந்திருக்காங்க. நிறைய பேர் நல்லா வந்திருக்காங்க. கஸ்டமர் நிறைய பேர் வந்திருக்காங்க. போன வாரம் வந்து ஒரு விசிட் வந்து வந்து பார்த்துட்டு இந்த வாரம் மாடு வாங்க வந்தவங்களும் வந்திருக்கிறாங்க. அது போக இந்த வாரம் நிறைய மாடு எடுக்கணும். அவங்க வர முடியாத சூழ்நிலையினால அவங்க வரல. அடுத்த வாரம் இன்னும் மாடு நிறைய எடுப்பாங்க. இந்த வாரம் அவங்க வந்திருந்தாலும் கொஞ்சம் சிரமம் தான். இன்னும் நிறைய மாடு அடுத்த வாரம் இன்னும் எடுக்கிற வேண்டியது நிறைய இருக்குது. இப்போ ஒரு கஸ்டமர் இந்த வாரம் வர வேண்டியது நம்மக்கிட்ட சாப் கட்ரு மில்கிங் மிஷினெல்லாம் கேட்டிருக்காரு. மொத்தம் ஒரு ஏழு எட்டு மாடு அவர் ஒருத்தரே எடுக்கணும். வரல. இப்போ அவர் ரெண்டரை லட்ச ரூபா நேற்று பணம் போட்ட பணம் நம்மக்கிட்ட தான் இருக்குது. ஒன்றும் அவர் வரல. அவர் ஃபோன் பண்ணால் எடுக்கல. அவர் வந்துடுவார். அடுத்த வாரங்கிறது வருவார். அவர் நம்மக்கிட்ட ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதமே நம்ம டச்சில் தான் இருக்கார். வெளியே வெளியும் கூட்டிகிட்டு போய் பண்ணையில் காமிச்சிருக்கிறேன், எல்லாம் பண்ணியிருக்கேன். நம்ம சந்தையில் நான் எடுத்துக்கலாம்னு சொல்ல காட்டி சந்தையில் பார்த்து எடுத்துடலாம்னு ஐடியாவில் இருக்கிறோம்.
சரிங்க. எல்லா கஸ்டமரும் உங்களுக்கு திருப்திகரமாக நீங்கள் எடுத்து கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், நம்ம தெரிஞ்ச என் விருப்ப என் விருப்பத்தில் எனக்கு பிடிச்ச மாட்டை காமிப்பேன்.
அவங்க விருப்பத்துக்கு எடுத்து தரீங்களா, இல்லை இதை நல்ல மாடே நீங்கள்?
அவங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுப்பாங்க, பிடிக்கல ஆனால் இது பிடிக்கல வேறு மாடு பார்க்கலாம்னு சொன்னாலும் வேறு மாட்டை காமிச்சிருவாங்க. அதுதான், நம்ம யாரையும் வலுக்கட்டாயம் பண்ண மாட்டோம், ஒன்றும் பண்ண மாட்டோம். சுழி இருந்தாலும் சுழி இருக்குன்னு நம்ம சொல்லிடுவோம். சுழி சுத்தமாக தான் மேக்ஸிமம் எடுப்போம். எனக்கு சுழியெல்லாம் முக்கியம் இல்லைனா அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம நல்ல மாடாக பார்த்து எடுத்து கொடுப்போம். அதுவும் நம்ம மோசமான சுழியெல்லாம் நம்ம எடுத்து தர மாட்டோம். நமக்கு பிடிச்ச மாட்டை காமிப்போம், அவங்களுக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். பிடிக்கலைன்னா திரும்பி நாம் வலுக்கட்டாயம் பண்ணுற வேலையும் கிடையாது. நம்ம பாஷையும் வந்து பாஷை பேசி வியாபாரம் பண்ணுறதில்ல. ஏன்னா நம்மகிட்ட தெரிஞ்ச இருக்கப்பட்ட ஆள் வருவாங்க, இல்லாதப்பட்ட ஆளுங்க எல்லாரும் வருவாங்க. அதனால நம்ம யாருக்கிட்டையும் பாஷை பேசி வியாபாரம் பண்ணுறதில்ல. டைரக்ட் வியாபாரம். எண்பதாயிரம்னா அறுபதாயிரம் தரையா, அறுபத்தையாயிரம் தரையா, அப்படி தான் நேரடி வியாபாரம் தான். பாஷை பேசியோ மறைச்சோ, அது பாஷை பேசுறதுல ஒன்றும் மறைவு ஒளி மறைவெல்லாம் இல்லை. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து என்னமா பேசுகிறாங்க ஏதுமா பேசுகிறாங்கன்னு அவங்க ஒரு குழப்பத்தில் இருப்பாங்க. அதனால வந்து சொல்கிறேன், நம்ம இன்னைக்கு பாஷை பேசினாலும் அவங்க என்னமோ பேசிக்கிறாங்க, அவங்களே ஒரு வேலை சொல்கிறாங்கங்கிற மாரி ஆயிரும். நம்ம டைரக்ட் வியாபாரம் நம்மக்கிட்ட வந்தால் இருக்கப்பட்டவங்க வந்து இல்லாதப்பட்டவங்க ஒரு பொதுவான ஆளுக்கு வந்தாலும் ஈஸியாக மாட்டு வியாபாரம் தெரிஞ்சுக்கிற மாரி தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைலேஜும் ஏதாவது கேட்டாங்கன்னா நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. சைலேஜ் இப்போ நிலவரம் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டரைன்னு இருக்குது. நமக்கு தெரிஞ்ச பக்கம் கம்மியாக கிடச்சா நம்ம கம்மியாகவும் வாங்கி கொடுக்கலாம். ஏழு ரூபாய்க்கும் கிடைக்கிது. இப்போ ஏற்றுக்கூலி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா ஒரு ஏற்றுக்கூலி, ஒரு மூ ஒரு பண்டலுக்கு ஏற்றி அட்டி போடுறதுக்கு ஒரு பத்து ரூபா கணக்கு கேட்பாங்க. ஒரு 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 டன்னுக்கு இருபது கிலோ இருபது பண்டல் வரும். அப்போ பார்த்தீங்கன்னா இரநூறுவா கணக்கு வரும் ஏற்றி கூலி. அது போக நம்ம சைலேஜ் ஏழு ரூபா பட்ஜெட்டுக்கும் பண்ணி தரோம். இப்போ இப்போதைக்கு நம்ம ஏழு ரூபாய்க்கு பண்ணி ரெடி பண்ணி தரோம். வெளியே எச்சும் கிடைக்கிது, கம்மியும் கிடைக்கிது. நல்ல ப பழசு வாங்கினா கொஞ்சம் இது, புதுசு வாங்கினா கொஞ்சம் ரேட்டு கம்மியில் கிடைக்கும். பழசுக்கு என்றைக்கு கொஞ்சம் வேல்யூ உண்டு. அதனால் நம்ம ஆவரேஜ் ஏழு ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் இருக்குது. யாருக்கு எப்படி வேணுமோ நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். வண்டி வசதி நம்மளே இருக்குது, நம்ம வண்டி வசதியும் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டன்னு மூணு டன்னு முடி ஏற்றுற அளவுக்கு, அதுக்கு மேலே ஏற்றுற வரையும் நம்ம வண்டி வசதி இருக்குது, நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். யாருக்கு என்ன வேணும்னு சொல்லிக்கிட்டீங்களா அக்கௌண்ட்டில் பணம் போட்டிங்கன்னா உங்களுக்கு சைலேஜ் வந்து உங்கள் உங்கள் இடத்த தேடி உங்கள் லொக்கேஷன் அனுப்பிச்சிட்டிங்கன்னா தேடி வந்துருங்க. ஈரோட்டிலேருந்து உங்களுக்கு வந்துடும்.